ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Srinivasan ஸ்டோரில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வயசானவங்களுக்கு நடக்க முடியாதவங்களுக்கு பார்த்தோம்னா walker stand, folding walker stand. இது ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தோம்னா உங்களுக்கு ஏஜ்டு பீப்புள் பார்த்தோம்னா நடக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பார்த்தோம்னா இந்த walker ஃப்ரேம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் பட்டன் சிஸ்டம் இருக்கும். அது தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹைட் ரைஸ் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். இந்த நாலு பக்கமும் ஈவனாக வந்து பட்டன் அழுத்தி ரைஸ் பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் பாருங்கள், எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டனில் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க எவ்வளோ ஹைட்டில் நிற்கிறாங்கன்னு நிற்க விட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வச்சுக்கிட்டு இதே மாதிரி பிடிச்சி நடக்கலாம். அவங்க இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வெளியில் எங்கேயும் போகிறதா இருந்தாலும் நடக்கிறதுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இந்த walker சப்போர்ட்டு யூஸ் ஆகும். இங்கே த இந்தியா ஃபுல்லாக நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுறோம். தேவையானவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். All over India delivery delivery பண்ணுறோம். நீங்கள் தேவையானவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா இது வந்து மெட்டல், இது பவுடர் கோட்டடு, நல்லா ஃபோல்டிங்காக ஈஸியாக கொண்டு போகிற மாதிரி வசதியாக இருக்கும். தேவையானவங்க கால் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Okay friends, thank you.